நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுவும் ஒரு உண்மையான சம்பவம் தான். இதை நான் இப்போ சொல்கிறேன். என்னென்னா, சேலத்தில் ஒரு பேங்க்கில் ஒரு பாட்டி வந்து க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. செக் எடுத்துகிட்டு போய், அவங்களோட செக் எடுத்துகிட்டு போய் அதில் 500 ரூபா ஃபில் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுட்டுருக்காங்க. எடுத்துகிட்டு கேஷியர்கிட்ட போய் இந்த மாதிரி என் அக்கௌண்ட்லேருந்து 500 ரூபா பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேஷியரும் ஒரு பெண் தான். அவங்க சொல்கிறாங்க, 5000 ரூபாய்க்கு கீழே பணம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏடிஎம்மில் எடுத்துக்கோங்க, பேங்க்கெல்லாம் வந்து எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்க ஒரு டென்ஷனாக தான் பேசுகிறாங்க, கோவமாக தான் பேசுகிறாங்க. அவன் மறுபடியும் வந்து ஏன் அப்படின்னு அந்த பாட்டி கேட்டோன்னே அவங்களுக்கு இன்னும் எரிச்சல் அதிகமாகி, இதுதான் பேங்க்கோட சட்டம், நீங்கள் அப்படி தான் பண்ணணும், இதெல்லாம் வந்து கேட்டுன்னு இருக்காதீங்க, வேறு எதனா சொல்லுங்கள், இல்லைனா வழி விடுங்க, பின்னாடி உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அந்த பாட்டி வந்து ஒரு மாதிரி சோகமாக போய் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு மறுபடியும் அந்த க்யூலே வந்து அந்த கேஷியர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு என் அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணத்தையும் கொடுத்துருங்க இப்போவே, எனக்கு உங்கள் பேங்க்கில் பணம் வச்சுருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த பெண் கேஷியரும் ஒரு கடுப்பில் அவங்க அக்கௌண்ட்டை செக் பண்ணுறாங்க, எடுத்து கொடுத்துடலாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு. செக் பண்ணும்போது தான் அவங்க அதிர்ச்சியாக ஒன்று சொல்கிறாங்க அந்த பாட்டிக்கிட்ட. ரொம்பவே ஆச்சரியமாக அந்த பாட்டிக்கிட்ட, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன், உங்கள் அக்கௌண்ட்டில் 3.5 கோடி இருக்குது பேலன்ஸு, எங்கள் பேங்க்கில் அவ்வளோ பணம் இல்லை இப்போது எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பாட்டி வந்து, இப்போ என்னால் என் அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் 3 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம் பாட்டி, மேக்ஸிமம் 3 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, சரி அந்த 3 லட்ச ரூபா இப்போ எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த பாட்டி. கேட்டோடனே இவங்களும் வந்து உடனே அந்த கேஷரும் எடுத்துகிட்டு வந்து 3 லட்ச ரூபாய் கணக்கு பார்த்து கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த பாட்டி வந்து அந்த 3 லட்ச ரூபாலேருந்து வெறும் 500 ரூபா மட்டும் எடுத்துக்கிட்டு பாக்கி 2,99,500 ரூபாயை மறுபடியும் அவங்க அக்கௌண்ட்லேயே போட சொல்கிறாங்க. இப்போது அந்த கேஷியர் வந்து வாயடிச்சு போய் நின்ட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அந்த பாட்டி வந்து அந்த 500 ரூபா மட்டும் எடுத்துக்கினதுனால அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன மறுபடியும் வந்து அந்த 2,99,500 ரூபாயை அவங்க அக்கௌண்ட்லேயே போட சொல்கிறாங்க இல்லையன்ட்டு. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தரோட ட்ரெஸ்ஸையோ ஒருத்தரோட தோற்றத்தையோ வச்சு அவங்கள எடை போடவே கூடாது. இது எப்படின்னா, ஒரு புக்கை அதோட அட்டையை வச்சு எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மனுஷங்களையும் நமக்கு எதிரில் நிற்கிறவங்கள நம்ம மனுஷங்களாக தான் மதிக்கணும். அவங்களும் மனுஷங்க தான், கடவுள் படைச்சவங்க தான், எல்லாரையும் ஈக்குவலாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். அடுத்ததாக நான் வேறு எதனா டாபிக் பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட் எல்லாமே கண்டிப்பாக படிப்பேன், படிச்சுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.